அனைவருக்கும் வணக்கம். விதைக்காக எடுத்துகிட்டு வந்த கொழுமிச்சம்பழமுங்க. இது நண்பர் கோபி அவங்க மாமா வீட்டில் இருக்குது. ஆனால் இந்த மரத்தை நட்டது வந்து கோபி தான். வீடியோ அந்த மரத்தை எடுக்கலின்னு கேட்காதீங்க. கோபிநாத் வரதராஜன் ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா அவர் இருப்பார். வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுங்கள். ஏன்னா அவங்க அம்மா தான் இறந்துருது. அந்த இளவுக்கு போயிட்டு கொழுமிச்சம்பழத்தை பொறிச்சிட்டு வந்தோம். நம்ம எங்கே போனாலும் இந்த விதைத்தானே பார்க்குறோம். அவர் இல்லவே இல்லைன்னாரு. கொழுமிச்சம்பழம் என்னாச்சுன்னு கேட்டேன். அப்புறம் போய் கையோட பிடிச்சி இளவுக்கு போனதில் எடுத்துகிட்டே வந்துட்டுங்க. இந்த கொழுமிச்ச மரத்துக்கெல்லாம் பத்து நாற்பது வருஷம் இருக்குங்க. எல்லாம் பழைய மரங்க. அந்த மரத்துலேருந்து கோபி எடுத்து போட்டு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்குது. இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கணும் அந்த மரத்துக்கு. இது அதனுடைய தாய் மரத்துக்கு நாற்பது வருஷம் இருக்குது. அடுத்த தலைமுறைக்கு வந்து கொழுமிச்சம்பழம்னா என்னன்னே தெரியாமல் போயிருமுங்க. அதுக்காகத்தான் இந்த பதிவு. அப்புறம் ரெண்டாவது வந்து சிட்ரஸ்லேயே வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிற சிட்ரஸில் அதிக சத்து நிறைந்தது கொழுமிச்சின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நார்த்தங்காயெல்லாம் நம்ம நேராக சாப்பிட முடியாது, எலுமிச்சம்பழத்தை சாப்பிட முடியாது. ஆனால் கொழுமிச்சி சாப்பிட்லாங்க. லேசாக புளிப்பு கலந்து இனிப்போட அருமையாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சத்தாக இருக்குது, சத்து அதிகமுங்க. அப்புறம் இந்த மூட்டு வலிக்கு வந்து இந்த தோலை வந்து ஏதோ வாட்டி ஏதோ பண்ண சொல்கிறாங்க, இல்லை வச்சு கட்ட சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மூட்டு வலியும் சரியாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பழத்தை புழிஞ்சு குடிச்சிங்கன்னா டக்குன்னு எனர்ஜி ஏறு. இது நம்ம சென்னை கார்த்திக்கு போய் ரெண்டாயிரத்தி அந்த கடையை எப்போ திறந்தாங்களே, இருபதுலையா நம்ம இருபத்தொன்னுலையா, அப்போது அந்த கொழுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஊறுகாய் போடுறேன்னு சொல்லிட்டு கிடந்தாங்க. அட கொண்டாயே நான் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன்னு ஜூஸ் போட்டு குடிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ இந்த பழம் இப்படி இருக்குமான்னு. அந்த பக்கம் சென்னை அந்த சைடெல்லாம் வந்து இதுக்கு பேர் கொழிஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. கொழிஞ்சி, கொழுமிச்சை, அப்புறம் கிச்சிலிக்காய், இப்படி பல இது சொல்கிறாங்க. எது சொன்னாலும் சரி, இது ஒரு மரம் ரெண்டு மரம் ஒரு ரெண்டு ரெண்டு மரத்தை நட்டு விட்டுறலாம். நானும் நம்ம நர்சரி பக்கத்தில் நட்டு வச்சிருக்கிறேன், அந்த மரத்தையும் காமிக்கிறேனுங்க. அப்புறம் இதில் பெரிய ஃபால்ட் என்னென்னா போடுற விதை எல்லாமே முளைக்கிறது இல்லைங்க. ஒரு பத்துக்கு ரெண்டு விதை தான் முளைக்கி, அது ஒரு சிக்கல் இருக்குதுங்க. அப்புறம் முளைச்சி செடி வந்து சீக்கிரத்தில் மேலே வராது, மெதுவாக தான் வளருமுங்க. ஆனால் நம்ம வெயிட் பண்ணி தாகணும். ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்தில் காய்க்க தொடங்கிரு. போன வருஷம் நட்டுவிட்ட செடி காமிக்கிறேன். இதுவும் உணவு காட்டில் அவசியம் இடம்பெற வேண்டும். அப்புறம் அடுத்த தலைமுறைக்கு என்னன்னே தெரியாமல் போயிரும் இல்லைங்க. இப்படி நிறையா தெரியாமல் போய் போய் ஏகப்பட்டதை விட்டுட்டோம். வாங்க போன வருஷம் நம்ம செடி நட்டு விட்டதையும் பார்த்துடலாம். அது உள்ளே இருக்குது, ஆள் வளர்த்தி ஆயிடுதுங்க. ம் வாங்க பால். இதுதான் போன வருஷம் நட்டு விட்டதுங்க. போன வருஷம் நட்டு விட்ட கொழுமிச்சி செடி இப்போ என்னோடய வளர்த்தி வந்துடுது பாருங்க, ஆறு அடி வந்துருச்சு. இது இன்னொரு ரெண்டு வருஷத்தை முடிஞ்சு காய்க்குமுங்க. மூணு வருஷம் முடிஞ்சோடனே காய்க்க தொடங்கு. இந்த கொழுமிச்சி மரத்தை எலுமிச்சி மரத்தை எல்லாம் கவாத்தே பண்ணக்கூடாதுங்க. இப்போ இந்த கீழே வாதுக்கு வருதில்ல, அதையெல்லாம் விட்டுருங்க. இந்த வெட்டுற வேலையே ஆகாது. வெட்டினாலே மரம் இதெல்லாம் போயிருமுங்க. இது எதுக்கு வந்து அப்புறம் நீள நீளமாக முள்ளை விட்டுட்டு இருக்குது பாருங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சு முள் இருக்குது, ரெண்டு இன்ச்சே வரமாட்டு இருக்குது பெரிய முள். ரெண்டு இன்ச்சு முள் எதுக்கு நீட்டிட்டு நிற்குதுங்க? அந்த மரத்தை போய் எதுவுமே டச் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. அப்புறம் நம்ம அதை எடுத்து அருவாள் எடுத்துட்டு வெட்டிட்டு உட்காந்துருந்தோம்னா அது போய் சேர்ந்துரு. அதனால எலுமிச்சை கொழுமிச்சை இதெல்லாம் ஏன் முள் விடுதுன்னா அது எதுவுமே வந்து எந்த ஒரு உயிரினமும் டச் பண்ணக்கூடாது, மிருகங்களும் டச் பண்ணக்கூடாதுன்னு தான் வந்து அந்த மாதிரி முள் விடுது. அதனால் கவாத்து பண்ணிடாதீங்க. அப்படியே அதனுடைய இயல்பு நிலைக்கு விட்டுட்டீங்கன்னா இந்த மரமெல்லாம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு இருந்து காய் நல்லா பிடிக்குமுங்க. இந்த மரம் போட்டு இது ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்குள்ளதான் இருக்குது. எடுத்து நட்டுவிட்டா இந்த அளவுக்கு வந்திருக்குதுங்க. நீங்களும் உணவு காட்டில் கொழுமிச்சை நடுங்க. கொழுமிச்சையினுடைய தேவை அதிகமாக இருக்குது. வேற என்ன சொல்கிறது, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.